நமஸ்காரம். புரட்டாசி மாசம் பிறந்துள்ளது. புரட்டாசி சனிக்கிழமை, புரட்டாசி திருவோணம் ஆகியவை மிக முக்கியமான நாள்கள். ஆடி மாசம் ஆண்டாளுக்குரிய மாசம். எந்த கல்யாணங்களும் அம்மாசத்தில் நடைபெறுவதில்லை. புரட்டாசி மாசத்திலும் கல்யாணங்கள் கிடையாது. திருவேங்கடவன் திருமலை திருப்பதி ஸ்ரீனிவாசனுக்காகவே இம்மாதம் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. புரட்டாசி திருவோணத்தில்தான் விபவ வடிவத்தில் பத்மாவதி அலர்மேல்மங்கத்தாயாரை கல்யாணம் செய்து கொண்ட பெருமாள் விக்கிரக ரூபத்தில் ஆகாசராஜன் தொண்டமான் சக்கரவர்த்தியினுடைய வேண்டுகோளுக்கிணங்க கோயில் கொண்டார். ஸ்ரீனிவாச மாகாத்மியம், கல்யாணம் சரித்திரம் அனைவரும் அறிந்தது. பத்மாவதி தாயாருக்கு ஸ்ரீனிவாசனுடைய கல்யாணம் நடந்தது. அப்போது மாமனாருடைய பிரார்த்தனைக்கிணங்க இருவருமே விக்கிரக வடிவத்தை ஏற்றுக்கொண்டு இன்று வரை அனுகிரகித்து வருகின்றனர். திருவோண நட்சத்திரத்துக்கே தனி சிறப்பு. திருவோணத்தான் உலகாளும் என்பார்களேன்னு ஆழ்வாருடைய பாசுரம். வாமனமூர்த்தியினுடைய அவதாரம் விஜயாங்கிற முகூர்த்தம் ஸ்ரவண நட்சத்திரத்தில். ஸ்ரவணத்தை விஷ்ணு நட்சத்திரம்னு சொல்றோம். ஸ்ரீனிவாசனுக்கும் அதே, ஒப்பிலியப்பன் உப்பிலியப்ப பெருமாளுக்கும் அதுவே. சிரவணத்தன்பு விரதம் இருப்பதை வழக்கமாக கொண்டிருக்கிறோம். சனிக்கிழமைகளிலும் பலரும் விரதம் இருக்கின்றனர். இந்த புரட்டாசி சனிக்கிழமையில் ஏதோ ஒரு சனிக்கிழமையில் மா விளக்கு சமர்ப்பிப்பது பல வீடுகளில் வழக்கமாக உள்ளது. மா திருவிளக்கு, மாவிளக்கு என்று சொல்லுகிறோம். மாவை திருத்தி அதிலேயே சிறு மலை போல் ஏற்படுத்தி மேலே சின்ன குழிவில் நெய் சேர்த்து நீண்ட திரி வைத்து திருவேங்கடவன் இருக்கும் திசை நோக்கி விளக்கேற்றுகிறோம். காலை சரியான சமயம் பார்த்து விளக்கேற்றிவிட்டால் மெதுவே 10, 10:30 வேளைக்கு அதில் இருக்கும் நெய்யெல்லாம் தீர்ந்திருக்கும். இது என்ன ஐதிஹ்யம், எப்படி ஏற்ற வேண்டும் என்று தோணும்.
திருவேங்கடத்தில் பிரம்மோற்சவம் நடக்கும்போது மாத்திருவிளக்கு சமர்ப்பிக்கப்படுவதில்லை. அங்கு ஒரு உற்சவம் இருக்கும்போது நாம தனித்து செய்ய முடியுமா? அந்த உற்சவத்தில் தானே கலந்து கொள்ள வேண்டும். அதனால அப்ப செய்யப்படுறதில்லை. அதே மாதிரி மகாலய பட்சம் வந்தால் அப்போதும் தவிர்க்கிறோம். ஆனா அதிலே நாம மகாலய சிராத்தம் பண்ணிட்டோம்னால் பண்ண பிற்பாடு ஏற்றுவதும் சில இடங்களில் வழக்கமாக உள்ளது. காலை ஏற்றிவிட்டு அந்த விளக்க மட்டும் சமர்ப்பித்தால் போதாது. அன்று பெருமாளுக்கு நன்கு பூசிக்க வேண்டும், ஆராதனம் செய்ய வேண்டும். நம்மாழ்வார் பாடிய ரெண்டு முக்கியமான 10 பாசுரங்கள். திருவாய்மொழியில் மூன்றாம் பத்து மூன்றாம் திருவாய்மொழி, ஒழிவில் காலமெல்லாம் உடனாய் மன்னி வழிவிலா அடிமை செய்ய வேண்டும் நாம் தெளிகுற அறிவி திருவேங்கடத்து எழில்கொள் சோதி எந்த தந்த தந்தைக்கே என்று ஸ்ரீனிவாச பெருமாளுக்கு எல்லா காலத்திலும் எல்லா இடங்களிலும் எப்போதும் எல்லா விதமான கைங்கரியங்களையும் பண்ண வேணும் என்று ஆழ்வார் வேண்டுகிறார். அந்த 10 பாசுரங்களையும் சொல்ல வேண்டும். ஆறாம் பத்து பத்தாம் திருவாய்மொழி சரணாகதி பாடல்கள். உலகமுண்ட பெருவாயா உலப்பில் கீர்த்தி அம்மானே, நிலவும் சுடர்சூழ் ஒலிமூர்த்தி நடியாயடியேன் ஆருயிரே, திலத முலகுக்காய் நின்ன திருவேங்கடத் தெம்பெருமானே, குலதொலடியேன் உன பாதம் கூடுமாறு கூறாயே என்று ஆரம்பித்து திருவேங்கடவன் திருவடிகளில் சரணம் புகுகிறார். இப்ப நம்ம வீட்டிலேயே மலை மாதிரி மாவுல பண்ணி அதுல நாம ஏறுறதாத்தான் அர்த்தம். மெதுவா அந்த திரி எரிஞ்சு எரிஞ்சு அந்த விளக்கு முடிகிறதுனால் நாம கீழேந்து அந்த மலை ஏறுறதாத்தான் நினைத்து கொள்ள வேண்டும். அந்த திரி போல மேல இருக்கிறவர் தான் வேதத்தின் மேல இருக்கிற விளக்கு போன்ற எம்பெருமான். அவரை நாம சென்று கிட்ட வேண்டும். என்ன ரிக்வேதம் சொல்றது, அராயிகானே விகடே கிரிங்கச்ச சதான்வேன்னு ஒரு வாக்கியம். நமக்கு ஒன்னும் உதவறதுக்கு ஆள் இல்லை, சொத்து இழந்தோம், கண்ணிழந்தோம், சிறந்த ஞானமோ பக்தியோ இல்லை அப்படின்னா கவலைப்படாதே. எத்தனையோ பேர் அப்படி இருக்கிறார்கள். நீங்களெல்லாம் ஒன்னா சேர்ந்து கொண்டு கோவிந்த நாமத்தை பாடிக்கொண்டு மலையேறுங்கள். மலைக்கு மேல இருக்கிற பெருமாள் சமன்கொள் வீடு தரும் தடங்குன்றமே என்று நீங்க நமஹா கோவிந்தாய நமஹான்னு ஒரு தடவை சொன்னத்தை தன்னுடைய தலையில பெரிய பாரமாட்டம் ஏற்றுக்கொண்டு நமக்கு அனைத்து நன்மைகளையும் செய்கிறார். இந்த லோக சுகம் அந்த லோகம் ரெண்டையும் நல்குகிறார் என்று ரிக்வேதம் கூறுகிறது. அந்த அபிப்பிராயத்தின்படிதான் நம்ம மாத்திருவிளக்கு சமர்ப்பித்து நம்ம இல்லத்திலிருந்தே பெருமானை சேவிக்கிறோம். அந்த மலை மேல ஏறி போய் கோவிந்த நாமத்தை நம்ம குடும்பத்தோட சொல்லிக்கொண்டு ஏறி போய் பெருமாளை சேவிக்கிறதா தான் அபிப்பிராயம்.
இதுக்கு கண்டிப்பா வீட்டுல இருக்கிற இளைஞர்கள் குழந்தைகளை வைத்துக் கொள்ள வேண்டும். அவர்களுக்கு பங்கு இருக்கணும். இந்த பாசுரங்கள் சொல்ற போது கூட வச்சுக்குங்க. கடைசியா ஸ்ரீயக்காந்தாய கல்யாண நிதையே நிதையர்த்தினாம் ஸ்ரீ வெங்கட நிவாசாய ஸ்ரீனிவாசாய மங்களம் என்று சொல்லி பெருமாள் மலையேற சமயம், அதாவது இந்த விளக்கு முடிய போற சமயத்தில் ஹாரத்தி பண்ணணும். பக்கத்திலேயே தேங்காய், வெத்தலை பாக்கு, பழம் எல்லாத்தையும் அருகில் வைக்க வேண்டும். அதுக்குள்ள பெருமாளுக்கு ஆராதனம், சாலக்கிராம பெருமாள் இருந்தாரோ விக்கிரக பெருமாள் இருந்தாரோ ஆராதனம் பண்ணிருக்கணும். இந்த பெருமாளுக்கு அதை கண்டோரலை பண்ணணும். இப்ப மலையேறின்னு இருக்காரே இந்த விளக்குல இருக்கிற பெருமாள், அவருக்கு அன்னைக்கு பிரசாதத்தை எல்லாத்தையும் கண்டரோலை பண்ணிட்டு பிற்பாடுதான் நாம் சாப்பிட வேண்டும். இது மாத்திரவளுக்கு ஏத்துறதுக்கு எதுக்காக ஏத்துறோம், எப்படி ஏத்துறோங்கிறத பத்தி அடியன் அறிந்த வரையில் ரெண்டு விஷயங்களை மட்டும் சொன்னேன். அவசியம் எல்லாரும் பண்ணுங்கோ. அவரவர்கள் வீட்டுல வழக்கம் இருக்கிறவா செய்யுங்கோ. வழக்கம் இல்லேட்டா கூட பாசுரத்தை சொல்லலாம், நன்னா நடக்கும்.